வணக்கம் நண்பர்களே, iyarkai_ilamai சேனலில் மீண்டும் உங்கள் கவிதா. எல்லோரும் எப்படி பார்க்கீங்க? நல்லா இருக்கும். நான் எப்பயுமே கடவுள்கிட்ட கேட்பேன். எப்பயுமே முருங்கைக்கீரை எல்லாருமே கடைஞ்சிருப்பீங்க. நான் ஒரு மெத்தடில் கரைவேன், அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு வாட்டி நீங்கள் இதே மாதிரி நான் செய்கிற மாதிரி கடைஞ்சி பாருங்கள், எப்படி இருக்குன்னு நீங்களே எனக்கு கமெண்ட் பண்ணுவீங்க. எப்பயுமே கடையிறது தான் என்கிட்ட வந்து முருங்கைக்கீரை கடையிற சட்டி, மீன் குழம்பு சட்டி இதெல்லாம் எங்கள் ஹஸ்பண்டோட வீட்டிலே போயிடுச்சு. அதுக்கப்புறம் புதுசாக நான் வாங்கலை, இருக்கிறத வச்சே தான் நான் வந்து ஃபேமிலி ரன் பண்ணிகிட்ருக்கேன்ப்பா. ஸோ முருங்கைக்கீரை நல்லா கொழுந்தாக எடுத்துக்கிட்டேன். துவரம் பருப்பில் வந்து பச்சை மிளகா பூண்டு போட்டு முக்கால் வேக்காடு நம்ம வேக வச்சு எடுத்துட்டோம். கீரையை வந்து மஞ்சத்தூள் போட்டு உப்பு போட்டு நல்லா அலசிட்டு நம்ம வேக வச்சு ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கோம்ல துவரம் பருப்பு, அதில் வந்து கீரையை நம்ம வந்து போடணும்ப்பா. கீரையை வாங்கிட்டு வந்து அன்னைக்கே முடிஞ்ச வரைக்கும் சமைச்சிடுங்க, மறுநாள் வச்சு சமைக்க வேண்டாம். இப்போ வந்து நம்ம கீரை வந்து போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் ஏற்கனவே முக்கால் பகு வேக வச்சுருக்குறோம். இன்னும் ஒரு 5 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தை போட்டு வெறும் வாணலில் நல்லா செவக்க வறுக்கணும்பா. வறுத்துட்டு நம்ம அதை எடுத்து ஓரமாக வச்சுட்டு நம்ம வேக வச்சுருக்கோம் இல்லையா அந்த துவரம் பருப்பு, அதுக்கப்புறம் நம்ம கீரை போட்டு ஒரு வேக்காடு வந்து ஒரு 3-4 நிமிஷம் வேக வச்சோமா. இப்போ தேவையான அளவுக்கு இருக்கிற தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்து எட்ட வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மத்தால கடைய போகிறோம். நான் வந்து இந்த மாதிரி வடிகட்டி எடுத்து வச்சுட்டு என்ன செய்வேன்னா, கீரை கடையிற சட்டியில் போட்டு நான் கடைவேன்ப்பா. ஸோ நம்மக்கிட்ட தான் கீரை கடையிற சட்டி இல்லைல்ல. இப்போ நம்ம வேக வச்ச பொருளே நம்ம வந்து வறுத்தோம்ல, மிளகு ஜீரகம் எல்லாமே, அதோடு நம்ம வந்து மத்து வச்சு நல்லா நைய கடைய போகிறோம். இதை வந்து நீங்கள் மிக்சி ஜாரில் போடலாமான்னு கேட்டால், நான் வந்து இந்த மாதிரி ஒரு கடையில் கடையும் போது மிக்சி ஜாரில் போட மாட்டேன்ப்பா, அது எனக்கு பிடிக்காது. நான் எப்பயுமே இப்படி தான் கடைவேன். கல் உப்பு, தேவையான கல் உப்பு போட்டு நம்ம நல்லா நையாக கடைஞ்சாச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே தண்ணி வடிகட்டி எடுத்து வச்சிருந்தோமோ அந்த தண்ணியை நம்ம இதில் ஊற்றிக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு எள் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு, கடலெண்ணெயும் ஊற்றலாம், எள் எண்ணெயும் ஊற்றலாம். நம்ம போட்டு வச்சுக்கிற சின்ன வெங்காயம் வடகம், அதுக்கப்புறம் ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா போட்டு தாளித்து எடுத்துடுங்க. இதுதான் தாளிப்பு முறை. ஒரே ஒரு வாட்டி எனக்கோசம் மிளகு ஜீரகம் பூண்டு கை நிறையா போட்டு ஒரு முருங்கைக்கீரை கடையில் கடைஞ்சி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நீங்களே எனக்கு சொல்வீங்க. இது வரைக்கும் நான் பேசுனதை பொறுமையாக கேட்டதுக்கு thank you very much. இப்போ நான் கையால் கடைஞ்சதில் தாளித்து கொட்டியாச்சு. நமக்கு சைட் டிஷ்ஷு எது வேணாலும் செஞ்சு சாப்பிட்லாம். ஒரு வாட்டி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி.